கடாரத்தரசன் அத்தியாயம் பதிமூன்று. கடாரத்தானின் பராக்கிரமம். மலையூரிலும் பண்ணையிலும் லாமுரி தேசத்திலும் புலிக்கொடி பொறித்துவிட்டு மூன்று படைகளின் வலிமையோடும் கடாரத்தின் கரையில் புகுந்த சோழப் பெரும்படை கடார தேசத்தின் தலைநகரான கடக நகரத்தை அடைந்தது. வழியெங்கும் நாடு நகரங்கள் நிர்மூலமாக்கப்பட்டு கங்கா நகரமும் முற்றுகையிடப்பட்டது. அங்கே அரையன் ராஜராஜன் தன் நிலப்படையின் பராக்கிரமத்தை கடாரத்தரையனிடம் காட்டினான். கங்கா நகரத்தின் அருகே உள்ள திடலில் போர் நடந்தது. வெறி கொண்ட வெஞ்சமரது. போரின் மூர்க்கத்தில் கடார தேசத்தின் புகழ்மிக்க வேழங்கள் வெறி கொண்டு துவம்சம் செய்தன. அவற்றை சோழ வில்லாளர்கள் குறி மாறாமல் வீழ்த்தி குன்றுகள் போல செய்தனர். தொலைவில் குன்று தாவி இக்காட்சியை கண்டவருக்கு குருச்சேத்திரத்து யுத்தம் இப்படித்தான் இருந்திருக்குமோ என்ற அச்சத்தையும் வியப்பையும் விளைவித்தது அந்த போர். பெண்டு பிள்ளைகள் பயந்து வீடுகளில் ஒளிந்து கொண்டிருந்தனர். பசிக்கு உணவின்றி தேடினால் அவை படைக்கு சென்று கொண்டிருந்தன. ஒரு வார காலமாய் சுற்றி சுழன்று நடந்தது போர். இருபுறமும் நின்று தாக்கிய போதும் கடாரத்து மன்னனின் அருகே அணுகவும் முடியாத அசாத்திய வீரத்தை காட்டினர் கங்கா நகரத்து படை வீரர்கள். சோழ கடகத்தில் வெற்றியை எட்டிவிட்ட களிப்பு ஒருபுறம் மிகுந்து வந்தாலும் வலி மிகுந்த எதிரியின் காயத்தில் கத்தி சொருகுவது போல கழிவிரக்கம் கொண்டவராய் திரிந்தனர் சோழ பெருந்தலைகள். ஏனோ உயிரை துச்சம் செய்து போரிட்ட அவர்களின் பால் மரியாதை மலர்வதை மறுக்க முடியாமல் போனது. இக்கட்டான சூழலில் தள்ளப்படும் வீரன் பயம் எனும் உணர்ச்சியை அறவே இழந்து விடுவான் என்ற கூற்று எத்தனை உண்மை என்பதை கடாரத்து முகங்கள் காட்டுகின்றன. இளைய சக்கரவர்த்தி முனகிக் கொண்டார். இளைய சக்கரவர்த்தி, மழபாடியார், கண்டராதித்தர், மிலாடுடையார், மூவேந்த வேளார், அரையன் ராஜராஜன், அரிஞ்சயன் ஆகியோர் இரு வகையான மனநிலையில் இருந்தனர். பராந்தகனோ களிப்பு எனும் வானில் மிதந்தான். அவனுக்கு இந்த தேசம் மிகவும் பிடித்துவிட்டது. இப்போதே வென்றுவிட்ட களிப்பில் கடகத்தில் வீரர்களை சந்தித்து குதூகலித்தும் ஆடியும் பாடியும் மகிழ்ந்து கொண்டிருந்தான். மூன்றாம் நாள் போர் குழப்பம் விளைவித்தது. கடாரத்து வீரர்களின் வித்தியாசமான வியூகங்களிலும் அணிவகுப்புகளிலும் சிக்கி சேதம் அதிகமாக துவங்கியது. கோட்டைக்கு வெகு தொலைவில் போர் நடந்தமையால் சோழப்படையின் முன்னேற்றம் பெரியதாக இல்லை. சீனத்து வடிவமைப்பான பெரும் கவநெறி பொறிகளின் வழியே வந்த எரிபானங்கள் சோழப்படையை சற்று சீர்குலைத்தது. இருபுறமும் பெரும் சேதத்துடன் அன்றைய போர் நடந்து முடிந்தது. சுதாரித்து கொண்ட சோழப்படை அன்று மாலையே திட்டங்களை மாற்றியது. வியூகங்கள் மாறின. ஆகையால் நான்காம் நாள் போர் உக்கிரம் நிறைந்ததாக இருந்தது.
கடாரத்து வீரர்கள் ராட்சதர்களாக உருமாறியிருந்தனர். காரணம், அன்று மன்னர் களத்தில் இறங்கியிருந்தார். அன்று மாலை வேளைக்குள் சோழ பெரும்படை வெளித்தளைகளை வியூகங்களை உடைத்து கொண்டு மன்னரின் அருகே சென்றுவிட்டது. அன்றுதான் அரையன் மீண்டும் கங்கபுத்திரியை சந்தித்தான். மெல்லுடலில் பொருந்திய கவசத்தோடு பெரும் கருணியின் மீதேறி வந்தவளை பார்த்து ஒரு புன்னகை செய்தான் சோழியவரையன். பின் குறிப்பு: பெருங்கருணி என்பது பெரிய பெண் யானையை குறிக்கும். குனிந்து தன் வணக்கத்தை தெரிவித்தவன் கண்கள் கனத்தன. இந்த பெண் இன்று இங்கிருந்து அகந்திரும்பும் நிச்சயமில்லையே என்ற பரிவு வந்தது அவனுக்கு. வணக்கத்தை பெற்றவளாய் கங்கபுத்ரி சிரித்தாள். பின் தன் வாக்குறுதியை நிலைநாட்ட எண்ணம் கொண்டவளாய் அரையனை நோக்கி வாளோடு முன்னே வந்தாள். இளைய ராஜேந்திரர் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருந்தார். பராந்தகனும் பல்லவரையனும் தொடர அவர் மன்னர் சங்கிரமனை குறிவைத்து நகர்ந்தார். மன்னரை சாய்த்துவிடும் எண்ணமில்லை. எனினும் காட்டுப்பரியின் வேகத்தில் வந்த அவர் முன்பு தோன்றிய வீரர்கள் யானையின் கால்பட்ட எறும்புகளாக சிதறி ஓடினர். எதிர்ப்போரை இமைக்கும் நொடியில் சாய்த்தபடி முன்னேறியவர் தன் இலக்கை வெகு விரைவில் எட்டிவிட்டார். கடாரத்தின் மன்னன் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் ஈடில்லா சக்கரவர்த்தி ஸ்ரீ மகாராஜா சங்கிரமரை கண்களில் இருத்தியவர் அவரோடு போர் புரிய ஆயத்தமானார். சிறு புன்னகையோடு இளைய ராஜேந்திரரும் முகத்து கடுமையை மறைத்தபடி சங்கிரமரும் போரிட்டு கொண்டிருக்க காலம் செல்ல செல்ல இருவர் முகத்திலும் மாற்றங்கள் அதிகரித்தன. அதிலே வியப்பும் மெச்சுதலுமே விஞ்சி நின்றன. அன்றைய தினத்து முடிவை சொல்லும் சங்கு சப்தித்திருந்த நேரத்தில் எதிர்பாராத ஒன்று நடந்தது. ஜெய விஜயீ பவ என்ற கோஷம் இட்டபடி பராந்தகன் எய்த பானங்கள் இரண்டு ஒன்றன் பின் ஒன்றாய் மன்னர் சங்கிரமரின் மார்பை துளைத்து கொண்டு நின்றன. யுத்த களமே ஸ்தம்பித்து போனது. அபா என்று அலறியபடி தன் தந்தையை நாடி விரைந்தாள் கங்கபுத்ரி. மீண்டும் அம்பு தொடுக்க போன பராந்தகனை ஒரு பார்வையால் நிறுத்திய இளைய ராஜேந்திரர் தன் தேரை சங்கிரமரின் தேர் நோக்கி விரைய செய்தார். அதற்குள் தேரில் சரிந்திருந்தார் மன்னர். மன்னரின் தேர்ப்பாகன் கண்கள் நீரை சொரிந்தன. அவன் உதிர்த்த வார்த்தைகள் சோழர்களை சரமாரியாக ஏசி கொண்டிருந்தன. அதை கரைத்து கொண்டிருந்தது பராந்தகரை வாழ்த்தி கொண்டிருந்த சோழ படையின் வீரகோஷம். இவற்றை அலட்சியம் செய்தவனாய் வாயு பகவானின் தேர்ப்பாகன் போல அத்தனை விரைவாய் தேரை செலுத்தினான் சங்கிரமரின் தேர்ப்பாகன். தொடர்ந்து சென்ற சோழ படையின் எந்த வீரனாலும் மன்னரை அதன் பிறகு நெருங்க முடியவில்லை. மன்னரின் தேர் கானகத்துள் மெல்ல புகுந்து மறைய துவங்கியது. அதுவே கடாரத்து மக்கள் தம் மன்னரை கண்ட இறுதி காட்சி. தந்தையை தேடி கங்கபுத்திரியும் சென்ற பிறகு இதயம் இறந்த நிலையில் கடாரத்து வீரர்கள் அதற்கு மேல் சில காலம் கூட நின்று போரிடவில்லை. அடுத்த சில தினங்களுக்குள் கடாரத்தின் அரசன் ஸ்ரீவிஜய பேரரசின் ஸ்ரீ மகாராஜா ஸ்ரீ சங்கிரம விஜயோத்துங்கர் வீழ்த்தப்பட்டார் என்ற செய்தி கடக தீபம், சமுத்திர தீபம், சாவகம் என்று கீழ்த்திக்கு எங்கும் காட்டுத்தீ போல பரவியது.
நிலவின் பொலிவோடு போட்டி போடும் நிறத்தில் அழகிய துறைகளை உடையது என பிரசித்தி பெற்ற கடாரத்தின் வெண்கரைகள் யாவும் போரின் முடிவில் சிவந்து கிடந்தன. இப்படி ஒரு மரகத பச்சை வர்ணத்தில் இரத்தினக்கல் இல்லை என்ற ஏக்கத்தை ஏற்படுத்தும் நீலக்கடல் கலங்கி குயவன் குட்டை போல காட்சியளித்தது. ஆழி பேரலையில் சிக்குண்ட பரதவர் குடி போல நாடே சிதைந்து கிடந்தது. கடாரத்தின் படை வீரர்கள் பாதிக்கும் மேல் கடலில்தான் கிடந்தார்கள். சடலங்களாய் மிதந்தார்கள். அந்த அழகிய தேசத்தை வளமாக்கிய ஆயிரம் ஆயிரம் நதிகளும் அதன் கிளைகளும் தன் புத்திரர்கள் இறந்த செய்தியை குருதி வெள்ளமாக எடுத்துக்கொண்டு காடு மேடு என்று ஓடி களைத்தன. பாறை மோதி வானமிசைக்கும் கடலின் இரைச்சலை கரைத்து கொண்டு கடாரம் எங்கும் மரண ஓலமே எதிரொலித்தது. செங்கழுகுகள் மலிந்த அந்நாட்டில் இப்போது வானமே அவற்றால் நிரம்பி இருண்டு கிடப்பதாக தோன்றியது. கடாரம் முற்றிலுமாய் ஸ்தம்பித்து நின்றது. நாற்புறமும் போரால் சேதப்பட்டு சிதைந்திருந்த கடாரத்திலும் அதன் சார்பு தேசங்களிலும் இயல்பு வாழ்க்கை மெல்ல மெல்ல திரும்பிக் கொண்டிருந்தது. காலை வேளையில் தெருமுனைகளில் சோழ வீரர்களை காண்பதும் அங்கிருந்த சிறு சைவ கோவில்களும் புது பொலிவு பெற்று பரபரப்பு கொண்டிருந்ததும் பெரும் மதில்களும் கோட்டை உச்சிகளும் மகரம் தொலைத்து வேங்கை கொடி படபடத்து கொண்டிருப்பதையும் கண்டு பழகி கொண்டிருந்தனர் அந்த மக்கள். கவர்ந்து சென்ற ஆநிரைகளுக்கு தக்க பொன்னும் பொருளும் தந்த சோழர்களிடம் தொலைந்து போன உயிர்களுக்கு கணக்கு கேட்க வாய் வராமல் ஊமைகளாக அழுது கொண்டிருந்தனர் கடாரத்து மக்கள். கடாரத்து கோட்டை சோழப்படையின் கீழ் வந்திருந்தது. சங்கிரமரின் இருப்பிடம் இன்னும் அறியாத நிலையில் இளைய சக்கரவர்த்தி மிகுந்த குழப்பத்திலிருந்தார். இளவரசியையும் காண இயலவில்லை. கடாரம் வென்று வா என்றது மட்டுமே தந்தையின் வாக்கு. வென்ற நாட்டை சங்கிரமர் வசமே தந்து சோழ மேலாண்மையை நிலைநிறுத்த சொல்ல வேண்டியது அவர் கடமை. இப்போது நாம் என்ன செய்வது? இளைய சக்கரவர்த்தி அவர்கள் இத்தனை குழம்ப வேண்டியதில்லை. வென்ற மன்னவனையே மேலாண்மையின் கீழ் முடியிருத்துவதற்கா இத்தனை ஆயிரம் வீரர்களை இழந்தோம்? நம்மிலே ஒருவரை முடியிருத்தினால் நமக்கு அதிக நன்மை அல்லவா? பராந்தகன் தூபமிட்டபடி இருந்தான். காலம் செல்ல செல்ல வேறு மார்க்கம் இருப்பதாய் இளைய சக்கரவர்த்திக்கும் தெரியவில்லை. வேறு வழியின்றி அரையன் ராஜராஜனுடன் நிலப்படையிலும் பின்னர் கங்கை கொண்ட மிலாடுடையாரோடு கடற்படையிலும் இணைந்து வந்து தன் வீரத்தை விளைச்சலாக்கிய ராஜாதித்தரின் மகன் இளவரசன் பராந்தகன் ஸ்ரீ உத்தம சோழ பராந்தக தேவர் என்ற பட்டத்தோடு கடாரத்து அரசனாக முடிசூட்டப்பட்டான். முடிசூட்டிய வேகத்தில் கிளம்பினர் மற்றோர். கடாரத்து அரண்மனை உச்சியிலும் கடக தீபத்தின் தலைவாயிலான வலவாதி பர்வத கோட்டையிலும் உச்சியிலும் மற்றைய இடங்களிலும் மகர பதாகைகளை சாய்த்துவிட்டு மஞ்சள் பட்டொளியில் வேங்கை உரும துவங்கியது.
சோழ வேங்கையின் வீர பராக்கிரமத்தை வெட்ட வெளிச்சமாக்கும்படி புதிய சோநாட்டின் வள நாடுகளை பார்க்கும்படியாக மாபாளத்தில் ஜெயஸ்தம்பம் எழுப்பி நிறுத்திவிட்டு சங்கிரமனிடமிருந்து பிடித்து கொண்ட எண்ணற்ற செல்வத்தையும் புனைமணி கதவமும் ரத்தினங்கள் பதித்த வித்யாதரண தோரண வாயிலையும் இன்னும் பலவற்றால் தம்மை நிரப்பிக்கொண்டு வாகை சூடிய களிப்போடு நாடு திரும்பின சோழ கலன்கள். சோநாடு செல்லும் வழி நெடுக புருவ நெரிசலோடு தென்பட்ட தமையனாரிடம் வந்து ஏதென்று வினவினார் இளைய ராஜேந்திரர். ஏதோ இனம் புரியாத மனச்சலனம் தம்பி, பெரும் தவறு ஒன்றை இழைத்து விட்டோமோ என்ற அச்சம் மனதை குடைகிறது. இளைய ராஜேந்திரரின் அமைதி உணர்ந்து நிமிர்ந்து தன் தம்பியை பார்த்தார் இளைய சக்கரவர்த்தி. எனக்கும் அவ்வண்ணமே இருக்கிறது தமையனாரே. இருவரும் வேறு ஏதும் பேசாமல் கடலை வெறிக்கலாயினர். தொடர்ந்த சோழ கலன்களில் படை வீரர்களின் உற்சாக கொண்டாட்டம் மிகுந்திருந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.